இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது இரண்டு இதிகாசங்களில் வாழ்ந்த ஜாம்பவான் பற்றி. ஒருவரை வாழ்த்தும் போது நல்ல ஆரோக்கியமாகவும் பேரும் புகழுடனும் ஐஸ்வர்யம், செல்வாக்கு, நல்ல தொழில் வளம் அல்லது உயர்ந்த பதவி பட்டம் பெற்று நூறு வயதுடன் தீர்க்காயுசாக இருக்க வேண்டும் என்று வயதில் மூத்தவர்கள் கூறுவதை கேள்விப்பட்டிருப்போம். அல்லது நம்மையே கூட நமது பெற்றோர் இதுபோல வாழ்த்தியது நினைவிருக்கலாம். சாதாரணமாக அறுபது முதல் எழுபது வயது வரை இருப்பதே இப்போ தற்போதைய நிலையில் அதிகமாக இருப்பதில் நூறு வயது என்பது மிக அதிகமாக கருதப்படுகின்றது. இவ்வாறா இவ்வாறான நிலையில் இரண்டு இதிகாசங்களிலும் உயிர் வாழ்ந்த, அதாவது பல்லாயிரம் கோடி ஆண்டுகளாக உயிர் வாழ்ந்த ஜாம்பவான் பற்றி தெரிந்து கொள்வோம் இந்த பதிவில். எந்த ஒரு செயலையும் சிறப்பாக செய்து முடிக்க ஆற்றலும் வல்லமையும் பெற்றவர்களை அவர் பெரிய ஜாம்பவான் என்று கூறுவது வழக்கம். இதற் எதற்காக இவ்வாறு கூறப்பட்டது என்றால், ராமாயணம் மற்றும் மகாபாரதம் ஆகிய இரண்டு இதிகாசங்களிலும் வாழ்ந்த ஜாம்பவான் என்ற பெரும் க வலிமை மிக்க கரடி இனத்தின் தலைவரை குறிப்பிட்டு அவ்வாறு கூறப்பட்டது. பிரம்மாவின் கொட்டாவிலிருந்து தோன்றியதாக ஜாம்பவான் கருதப்படுகிறார். அசைக்க முடியாத வலிமை கொண்ட ஜாம்பவான் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடந்தபோது தேவர்களுடன் சேர்ந்து அவர்களுக்கு பெரும் துணையாக இருந்தவர். கூர்ம வாமன அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவை பலமுறை தரிசித்தவர். அதனால்தான் உயர்ந்த ஞான விஷயங்களை தாமாகவே கிரகித்து கொள்ளும் ஆற்றலை அவர் பெற்றிருந்தார். அத்தகைய பராக்கிரம சக்தி வாய்ந்த ஜாம்பவான் குஜராத்தில் போர்பந்தர் இருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ராணோவ் என்ற இடத்தில் உள்ள குகையில் வசித்ததாக வரலாறு கூறுகிறது. இக்குகையில் அவரால் வணங்கப்பட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட சுயம்பு லிங்கங்கள் உள்ளன. பாரத நாட்டின் இரண்டு பெரும் இதிகாசங்களில் ஒன்றான ராமாயணத்தில் சுக்ரீவனுக்கு அமைச்சராகவும் இருந்தார். ராமபிரான் மீது தீவிர பக்தராக ஜாம்பவான் இருந்தார். அனுமனின் சக்தி மற்றும் ஆற்றலை அவருக்கு எடுத்து சொல்லி அவர் இலங்கை சென்று சீதாதேவியை கண்டுபிடிப்பதற்கு உற்சாகப்படுத்தியவர். ராம ராவண யுத்தத்தில் பாதிப்படைந்த ராமர், லட்சுமணர் உள்ளிட்ட பல்வேறு வானர வீரர்களை காப்பாற்றுவதற்கு சஞ்சீவி மலையை அனுமனை எடுத்து வரச் செய்து அனைவரையும் உயிர்ப்பித்தவர். ராமாயண காலம் முடிந்த பிறகு மகாபாரத காலத்திலும் ஜாம்பவான் உயிர் வாழ்ந்தார். ஒரு முறை காணாமல் போன சேமந்தக மணியை தேடி கிருஷ்ண பகவான் ஜாம்பவான் வசித்த குகைக்குள் வந்தபோது கிருஷ்ணருடன் தொடர்ந்து இருபத்தி ஏழு நாட்களாக ஜாம்பவான் போரிட்டார். ஆனால் போரில் யாருக்கும் தோல்வி வெற்றி தோல்வி கிடைக்காமல் தொடர்ந்து இருவரும் சமபலத்துடன் மோதியதில் கிருஷ்ண பகவான் ஜாம்பவானுக்கு தனது ராம தரிசனத்தை காண்பித்தார். ராம தரிசனத்தை கண்ட பின்னரே கிருஷ்ணருடன் போரிடுவதை ஜாம்பவான் கைவிட்டார். மேலும் தனது மகள் ஜாம்பவதியை கிருஷ்ணருக்கு திருமணம் செய்து வைத்த ஜாம்பவான் ஒரு சிங்கம் மூலமாக தனக்கு கிடைத்த சேமந்தக மணியை கிருஷ்ணரிடமே கொடுத்தார். இவ்வாறாக இரண்டு அதிகாசங்களிலும் வாழ்ந்த ஜாம்பவான் பற்றி மற்ற நண்பர்களும் தெரிந்து கொள்ள ஷேர் செய்யுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.